தர்மபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சாம்பல் புதன் இன்று தொடங்கியது.
காக்கப்படுவோமாக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தவக்காலத்தின் தொடக்க நாளை குறிக்கும் சாம்பல் புதன் மார்ச் ஐந்து தொடங்கியது. இதையொட்டி தர்மபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது.
பொழிந்தருளும். அதனால் நாங்கள் தவக்காலத்தின் தவ முயற்சிகளை பின்பற்றி உம் திருமகனின் பாஸ்கா மறை நிகழ்வை கொண்டாடவும் தூய்மைப்படுத்தப்பட்ட மனத்துடன் வாழவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
இயேசு சிலுவையில் அறையப்பட்ட தினம் புனித வெள்ளியாகவும், அவர் மூன்றாவது நாளில் உயிர்த்தெழுந்த தினம் ஈஸ்டர் பண்டிகையாகவும் கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்களால் தவக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தவக்காலத்தின் தொடக்க நிகழ்வாக சாம்பல் புதன் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் இருந்து புனித வெள்ளி வரை நாற்பது நாட்கள் கிறிஸ்தவர்கள் அசைவ உணவை தவிர்ப்பதுடன் விரதம் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களில் ஈடுபடுவர். சாம்பல் புதனையொட்டி கிறிஸ்துவ தேவாலயங்களில் நடைபெற்ற திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் முதன்மை குரு அருள்ராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தஞ்சாவூர் அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனை மருத்துவர் சகாயராஜ் மற்றும் உதவி பங்கு தந்தை பிரபாகரன், ஒருங்கிணைப்பாளர் மத்தியாஸ் உட்பட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கிறிஸ்தவர்களுக்கு சாம்பல் பூசும் நிகழ்வுகள் நடைபெற்றது. தவக்காலம் இன்று தொடங்கி நாற்பது நாட்களுக்கு கிறிஸ்தவர்கள் விரதம் இருப்பார்கள். இந்த நாட்களை இறை ஆர்வலர்கள் புனித நாட்களாக கருதுவர். தவக்காலத்தின் இறுதி வாரம் வரும் ஏப்ரல் மாதம் முதல் தொடங்குகிறது. அப்போது சிலுவை பாதை எனப்படும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தேவாலயங்களில் பழைய குருத்தோலைகள் எரிக்கப்பட்டு அந்த சாம்பலை புனிதப்படுத்தி நெற்றியில் பூசிக்கொள்வார்கள். தவக்காலத்தில் தேவாலயங்களில் சிறப்பு சாம்பல் புதன் நாளில் தொடங்கும் தவக்காலம் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி குருத்தோலை ஞாயிறு, பதினெட்டாம் தேதி புனித வெள்ளி, இருபதாம் தேதி ஈஸ்டர் பண்டிகையுடன் நிறைவு பெறும்.
மறவாதே மனிதனே.
எடுக்கப்படுகிற இந்த சிறப்பு காணிக்கை அனைவரும் பங்களி.
அன்பே கேளாத எதை நான் தருவேன்.